விஜய்க்கு கொடுத்ததனுடைய நோக்கமே இப்போ எல்லாருக்குமே வந்து தமிழ்நாட்டில் ஒரு சந்தேகம் இருக்குது. Vijay வந்து bjp யினுடைய ஒரு பி டீமு அப்படின்றத பரவலாக அரசியல் வட்டாரத்தில். அப்படியாப்பட்ட விஜய்க்கு Vijay கேட்காமலே இப்போ நீங்கள் Vijay இப்போ ஒய்பிரிவு பாதுகாப்பு கேட்டார்னா இதற்கு முன்னால் ஒரு ஏதாவது ஒரு தாக்குதல் சம்பவம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து பிரசாந்த் கிஷோரை வந்து வர வச்சு ரெண்டு நாள் விஜயோட சந்திச்ச வச்சு பேசி முடித்து பிரசாந்த் கிஷோர் போய் மூணாவது நாள் நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒய்பிரிவு பாதுகாப்பு வருது. அப்படி என்ன வந்து ஒரு அச்சுறுத்தல் விஜய்க்கு இருக்குது? விஜய்க்கு வந்து அரசியல் அச்சுறுத்தலுக்கு உண்டான அடித்தளத்தை வந்து bjp போட்டிருக்கு. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரமாக அவங்க கண்காணிப்புக்குள்ளே தான் மாற்றி ஆகணும். ஏன்னா எந்த மூமெண்ட்னாலும் நீங்கள் வந்து bjp யை மீறி அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அதை கண்காணிக்கிறதுக்காக தான் amit shah போட்ட பிளான் தான் இது.
இல்ல, பிரபாகரனுடைய தம்பி அப்படிங்கிறப்ப இவ்வளவு பாதுகாப்பு தேவை தானே?
பிரபாகரன் பாதுகாப்பு இல்லாமல் தானே இருந்தார். இவன் பிரபாகரன் தம்பின்னு என்ன தம்பி அவனை போய் சொல்லி அவன் சொல்லுவான் தம்பி, அவன் சொல்லி ஒவ்வொரு ஊரும் அப்படி தான் சொல்லி திருப்பான்.
இல்ல, அவர் அப்படித்தானே சார்.
நாடே காரி துப்பி நாரி போய் கிடக்கேன், அவனை போய் நம்ம ஏன் பேசிக்கிட்டு. இப்போ பதினேழாம் தேதி விஜயலட்சுமி, விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் என்ன உறவுன்றது விஜயலட்சுமி பல வீடியோக்களில் போட்டு அவனை நாரடித்து காரி துப்பி செருப்பை கழுத்தி அடிக்காத ஒரே அடி செருப்பால் கூட அடிப்பண்டான்ற கூட அந்த பொண்ணு சொல்லிருச்சு. அதில் என்ன அதில் வந்து பெரிய ஒரு கோளாறு நடந்ததுன்னா,
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு பரமேஸ்வரன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன் தம்பி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்கள்.
Vijay அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிறவங்க வந்து அரசியலுக்கு வந்துட்டா சினிமாவில் உச்ச பிரபலங்கள் எல்லாருக்குமே கொடுக்கறது வழக்கம் தான். இப்போ இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்குது அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி எந்த பிரபலங்களாவது கொடுத்துருக்காங்களா? நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான பாதிப்பு, உயிருக்கு ஆபத்து, அச்சுறுத்தல், கொலை மிரட்டல் இந்த மாதிரியான வந்திருக்கிறதுனால தான் இது வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ விஜய்க்கு இந்த மாதிரியான மிரட்டல்கள் எதுவும் வந்துகிட்டு இருக்கா? அதனால தான் கொடுத்துருக்காங்களா? எப்படி சார் பார்க்கறது?
இது என்ன அதில் ஒரு விஷயம் தம்பி, இது வந்து நமக்கு அதிர்ச்சியை விட அதிசயமாக தான் இருக்குது. இந்த மாதிரி விஜய்க்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு நீங்கள் வந்து கேள்வியில் சொன்னி கேட்டீங்க, அந்த மாதிரி கேட்டுக்கிறப்ப கேட்டீங்க, சினிமா பிரபலங்களுக்கு வந்து ஒய் இந்த மாதிரி பாதுகாப்பு. சினிமா பிரபலங்களுக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி அரசாங்கத்தில் வந்து ஒய்பிரிவு பாதுகாப்புக்கு கிடையாது, யாருக்குமே கிடையாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கே கிடையாது, ரைட்டுங்களா? போலீஸ் பாதுகாப்புன்னு உண்டு. மாநில போலீஸ் வந்து இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாடு மாநில போலீஸ் வந்து அது சில பிரச்சனைகள், சில ப ஒரு அந்த நேரத்தில் நடக்கிற சம்பவங்கள், அதன் அடிப்படையில் ஒரு ஒரு பத்து போலீஸை வந்து ஒரு பாதுகாப்புக்கு அனுப்புவாங்க அந்த வீட்டுக்கு. மற்றபடி அவர் கூடவே வந்து யா- எந்த நடிகர் கூடயும் போலீஸ் பாதுகாப்போ போலீஸ் வாகனமோ எதுவுமே இது வரைக்கும் போய் போனதில்லை, போனதாகவும் நம்ம பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டது கூட கிடையாது. இதுதான் உண்மை, ரைட்டுங்களா? இப்போ ஒரு விஜய்க்கு வந்து எந்த அடிப்படையில் கொடுத்தாங்க அப்படின்றதான் இப்போ நமக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் அதிசயமாகவும் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் Vijay வந்து இப்போ இப்போ தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கார். தேர்தல் களத்துக்குன்னு வரல, மக்கள் அரங்கத்துக்கு வரல, மக்களை சந்திக்கலை. ம் ரெண்டாவது ஒரு வார்டு கவுன்சிலர் கூட கிடையாது. அதை விட வந்துன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஓட்டு இருக்கிற கிராம ஊராட்சி தலைவராக கூட கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு வந்து அரசு இது ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றது எல்லாரும் வந்துக்கு வந்து ஒரு அதிர்ச்சியாக தான் பார்க்குறான். ஏன்னா உங்களுக்கு ஒரு மாநில முதல்வர்கள், ஒரு மத்திய அமைச்சர்கள், நாட்டின் பிரதம மந்திரி, அவருக்கு நாட்டின் பிரதம மந்திரிக்கு தான் நாட்டின் உயரிய பாதுகாப்பு படைகள் வந்து இருக்கும். அதற்கடுத்து கேட்டகரியை பொறுத்து Y Y plus, Z, Z plus இப்படிலாம் வரும். அதாவது அதனுடைய இதை பொறுத்து இருக்குன்னு வைங்க. பா அவங்களுடைய இப்போ தீவிரவாத அச்சுறுத்தல், நக்சலைட் அச்சுறுத்தல், ரைட்டுங்களா? இந்த மாதிரி இருக்குது அப்படின்றத ஒரு இருக்குது. மாநில முதல்வர்களுக்கு உண்டு. அதில் வந்து கம்யூனிஸ்ட் ம முதல்வர்கள் அந்த மாதிரி பாதுகாப்பு பந்தாக்கள்லாம் விரும்பினது கிடையாது. நம்ம இன்றைக்கி வரைக்கும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜோதி பாசு காலத்துலேருந்து பார்த்தோம். அவர் இருபத்தேழு வருஷம் மாநில முதல்வராக இருந்தார் மேற்கும் காலத்தில். அவர் திரிபுராவினுடைய நிருபன் சக்கரவர்த்தி, மாணிக் சர்க்கார், இப்போ கேரளாவில் இருக்கிற இதற்கு முன்னால் இருந்த நம்பூதிரி பாடு, அச்சுதானந்தன், ரைட்டுங்களா? இப்போ இருக்கிற தோழர் பினராயி விஜயன் வரைக்கும் நம்ம அவர்களுடைய எளிமையை நம்ம பார்க்குறோம், அப்படியும் பார்க்குறோம். இவ் அதை மாதிரி மற்ற அது மாதிரி இருக்கா எல்லாருக்கும் அப்படி அந்த மாதிரி இருக்க முடியாதுன்னு வைங்க. விஜய்க்கு கொடுத்ததனுடைய நோக்கமே இப்போ எல்லாருக்குமே வந்து தமிழ்நாட்டில் ஒரு சந்தேகம் இருக்குது. Vijay வந்து bjp யினுடைய ஒரு பி டீமு அப்படின்றத பரவலாக அரசியல் வட்டாரத்தில் எல்லாருடைய கருத்து. இப்போ Vijay ஆதரவாளர்கள் அதை எப்படி எடுத்துக்கிறாங்க என்னன்னு தெரியாது, ரைட்டுங்களா? ஆனால் இதில் வந்து உண்மை இருக்குமா? பிஜி பி டீம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல ஒரு விஜய்க்கு எதிரான நிலையில் உள்ளவர்கள். நமக்கு வந்து அரசியல் ரீதியாக வந்து நம்ம எதிரான நிலை அப்படி இப்படிலாம் நம்ம அதுக்குள்ளே நம்ம அலச வேண்டியதில்லை. ஏன்னா விஜயனுடைய அரசியல் என்னன்றதை இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அப்படியாப்பட்ட விஜய்க்கு Vijay கேட்காமலே இப்போ நீங்கள் Vijay இப்போ ஒய்பிரிவு பாதுகாப்பு கேட்டான்னா இதற்கு முன்னால் ஒரு ஏதாவது ஒரு தாக்குதல் சம்பவம், ரைட்டுங்களா, ஏதோ ஒரு இடத்துல நடந்திருக்கணும். ஒரு மக்களை சந்திக்க போனார், அங்கே ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு திடீர்னு ஏதோ ஒரு அட்டாக் நடந்துச்சு, இதன் அடிப்படையில் அது வந்து கொடுக்கலாம், ரைட். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து நபர்கள் வந்து எனக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லி முறைப்படான கடிதம் எழுதணும். அதற்குண்டான ஆர அதற்குண்டான இதுகள்லாம் வந்து ஆராய்ஞ்சு பார்த்து தான் வந்து கொடுப்பாங்க. இதில் வந்து பெரிய சூழ்ச்சி, அதாவது பி டீம் சொல்கிறதுக்கு க வந்து நிரூபிக்கிறதுக்குரிய விஷயங்கள் என்னென்னா, இப்போ ஆதவ அர்ஜுனான்ற ஒருத்தர் உள்ளே போனார், விடுதலை சிறுத்தைகள்லேருந்து உள்ளே போய் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழான்ற பேரில் முதல் ஒரு ஒரு அடி அடி அடிச்செங்கல் வைக்கிற வேலையை வந்து ஆரம்பித்தார். அதன் பிறகு கொஞ்ச நாள் ஒரு சும்மா இருந்தார், ரெண்டு மூணு மாதம் சும்மா இருந்தார். இப்போ திடீர்னு உள்ளே போனார். தேர்தல் பிரச்சார தலைமை இப்போ ஒரு செயலாளர் நம்ம ஒரு உயரிய பதவி, கட்சியில் உயரிய பதவி Vijay கொடுத்தாரு. அவருடைய அரசியல் வ வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமிக்கு அடுத்த ரேஞ்சுன்ற மாதிரி கொண்டு வந்துட்டார். அதனால் வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு கொஞ்சம் இறங்க இறங்கு முகமாக தான் இருக்குது. இறங்கு முகமாக தான் போகும். அது வேறு விஷயம் இல்லைங்க, அது காலப்போக்கு அப்போது இன்னொரு நாலு மாதம் பார்த்துக்குறோம், அதை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. இப்போது Vijay வந்து எப்போ கேட்டார் ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டார்? கேட்கவே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஆதவ் அர்ஜுனா வந்து பிரசாந்த் கிஷோரை வந்து வர வச்சு ரெண்டு நாள் விஜயோட சந்திச்ச வச்சு பேசி முடித்து பிரசாந்த் கிஷோர் போய் மூணாவது நாள் நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒய்பிரிவு பாதுகாப்பு வருது. அப்படி என்ன வந்து ஒரு அச்சுறுத்தல் விஜய்க்கு இருக்குது அப்படின்றதான நம்ம யோசனை. பொதுமக்கள் அச்சுறுத்தல் இது வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்தளவு இது வந்து அரசியல் அச்சுறுத்தல் தான். இது மத்திய பாஜகவின் அச்சுறுத்தல் அரசியல் தான். ஏன்னா வந்து இனிமேல் வந்து நீங்கள் Vijay வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கண்காணிப்புக்குள்ளே தான் இருந்தாங்க, ரைட்டுங்களா? இப்போ Vijay வந்து என்னென்னமோ திட்டம் வச்சுருக்காரு, அது வச்சுருக்காரு, அங்கே போகிறார் போகிறார் இங்கே போகிறாருன்னு ஒரு குரூப்பு உருட்டிக்கிட்டு இருக்கான்ல. நம்ம வந்து எப்போயுமே நிதர்சனத்தை தான் பேசுகிறோம். இது வரைக்கும் வந்து கேரவன் வேனை விட்டு இறங்காத Vijay, நீங்கள் இன்னும் ரோட்டில் நடக்காத Vijay, இது வரைக்கும் நடந்த நிகழ்ச்சிகளை பூரா பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ளே இல்லைன்னா பனையூர் வீட்டுக்குள்ளே தான் நடக்கும். அப்படிப்பட்ட விஜய்க்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றதுனா, இது வந்து ஒரு வகையான அவ விஜயினுடைய உயிருக்கு ஆபத்து என்ற அச்சுறுத்தல் கிடையாது. இது வந்து டோட்டலாக பிரசாந்த் கிஷோர் வந்துட்டு போன பிறகு நடந்த ஒரு அரசியல் அச்சுறுத்தல்.
சார், இதுக்கு முன்னாடி சீமானுக்கெல்லாம் இப்போ இப்போ வந்து இருக்குல்ல, அப்ப அந்த அந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி பாக்குறது?
சீமானுக்கு பாதுகாப்பா?
அந்த முன்னாடி அவர் வர்றாரு அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து பாதுகாப்பு
அது வந்து அவன் சீமானை ஏற்பாடு பண்ண தம்பி, அது பவுன்சர்ஸு.
அதாவது அவரே ரெடி பண்ணிக்கிட்டாரா?
ஆமாம் தம்பி, இப்போ சீமான் வந்து வந்து ஒரு இடத்துக்கு போனால், ஒரு ஊருக்கு போனான் அப்படின்னா அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரதமர் வாகனம் வாகனத்துக்கு முன்னால் ஒரு ஏழு எட்டு வாகனங்கள், ஜாமர் கருவி, அது இது போகிற வழியில் இருக்கிற தடங்கல்கள் இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டு செல்லு ஜல்லு ஜல்லுன்னு ஒரு பத்து வண்டி போகும். மாநில முதல்வராக ஒரு நாலு வண்டி போகும். அதற்கு அடுத்து ஒரு கேப்பில் வந்து முதல்வர் வண்டி, பிரதமர் வண்டிகள்லாம் வரும். அதற்கு பின்னால் அதிகாரிகள் வண்டி வரும். இதெல்லாம் வந்து பெரிய உயரிய பதவியில் இருக்கிற நிலைகள். இவன் சீமான் வந்து இவன் ஆளுக தான் நம்பி, இவன் பவுன்சர் அவங்களுக்கே கிட்டத்தட்ட மாதம் அவங்ககிட்ட எடுக்க ஒரு ரெண்டு லட்ச ரூபா அவங்களுக்கு தீனி ஓட்டு செலவழிக்கிறான்.
இல்ல, பிரபாகரனுடைய தம்பி அப்படிங்கிறப்ப இவ்வளவு பாதுகாப்பு தேவை தானே?
பிரபாகரனு பாதுகாப்பு இல்லாமல் தானே இருந்தார். இவன் பிரபாகரன் தம்பின்னு என்ன தம்பி அவனை போய் சொல்லி அவன் சொல்லுவான் தம்பி, அவன் சொல்லி ஊர் ஊரா அப்படி தான் சொல்லி திருப்பான்.
இல்ல, அவர் அப்படித்தானே சார்.
நாடே காரி துப்பி நாரி போய் கிடக்கான், அவனை போய் நம்ம ஏன் பேசிக்கிட்டு.
இல்ல, இப்ப நான் ஏன் சொல்ல வரேன்னா, அவரும் இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
அது அவனுடைய ஆட்கள் தானே தம்பி. அவன் சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறாள். அவன் பத்து பேர் த தம்ம தாட்டியமாக வர நேரங்கிறான். அந்த பிரதமர்கள் அமெரிக்க அதிபர்கள்லாம் கூலிங் கிளாஸ் போட்டு வந்து அப்படி வந்து நிற்பாங்க, காரை திறப்பாங்க இல்லை. அந்த கெட்டப்பெல்லாம் அவனுக்கு விரு விரும்புனான் அதை. அது அந்த மாதிரி ஒரு இதை அவன் விரும்புகிறான், அந்த நாய் விரும்புது, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஆமாம் தம்பி, இனிமேல் அவன் நாயின்றது கூட அவனுக்கு அதிகமான ஒரு மரியாதைன்னு நினைக்கிறேன். அதை விடுங்க, அந்த நாயை போய் நம்ம பேசிக்கிட்டு ரைட்டுங்களா. அதை விட என்ன இப்போ என்னென்னா, நான் சொல்கிறது வந்து விஜய்க்கு வந்து அரசியல் அச்சுறுத்தலுக்கு உண்டான அடித்தளத்தை வந்து bjp போட்டிருக்கு. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரமாக அவங்க கண்காணிப்புக்குள்ளே தான் மாற்றி ஆகணும். ஏன்னா எந்த மூமெண்ட்னாலும் நீங்கள் வந்து bjp யை மீறி அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அதை கண்காணிக்கிறதுக்காக தான் amit shah போட்ட பிளான் தான் இது. இனிமேல் வந்து Vijay வந்து சுயமாக முடிவெடுத்து மக்களை சந்திக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த மாதிரி ஒய் பிரிவு பாதுகாப்பு உள்ளே போனால அவருடைய அரசியல் வந்து ஒய் அப்படின்ற மாதிரி ஆயிரும். இந்த ஒய் இந்த ஒய் நான் கேட்குற ரெண்டாவது ஒய் ஏன், இந்த ஏன் அப்படின்ற கேள்விக்கு உள்ளாவர் வந்து Vijay வந்து ஆயிடுவார். அதுதான் நடக்க போகுது. அதற்குண்டான அச்சாரத்தை வந்து இப்போ போட்டிருக்காங்க. அவருக்கு வந்து பெருமையாக இருக்கும், ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் வாங்கியாச்சு, அது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படின்னு. இப்போ அதுக்கு வந்து மாதம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபாங்கிறான் செலவு அந்த கம கமாண்டோ படைக்கு. அந்த பன்னெண்டு பன்னெண்டு பேர் டியூட்டி பார்க்க. அப்போ பார்த்துங்க வருஷத்துக்கு எவ்வளோ செலவு, என்ன ஏது, அதை வந்து Vijay செலவழிக்க முடியாதா? இப்போ நீங்கள் சொன்ன சீமான் கணக்கே வந்தால் கூட சீமானுக்கு வந்து அவன் கட்சி ஆரம்பித்து ஆரம்பத்துலலாம் இப்படிலாம் அவன் வந்தாலாம் கிடையாதா. அவன் ஊர் அந்த அவன் அந்த அவனை நம்பி வந்த தம்பிகள் வந்து வெம்பி வெம்பி செத்து செலவழித்து சுண்ணாம்பாயி அவங்க காசில் மஞ்சள் குளித்து இப்போ கடந்த ஒரு மூணு நாலு வருடமாக தான் நம்பி அவன் அந்த பவுன்சர் பந்தா வச்சுக்கிட்டு தர்றான் அவன். வேறு இதுக்கு முன்னால் அவன் கட்சி அவன் கட்சி ஆரம்பிக்கும் போது எப்படி இருந்தான் என்ன ஏதுன்றது ஓரளவு நமக்கு அவன் அவன் கூட இருந்தான் வச்சான். மற்றவங்க மேலே நம்ம கதை சொல்லலை. அவனை பற்றி தெரியும். அவன் பாஞ்சாலங்குறிச்சி படம் எடுத்த காலத்துலேருந்து அவனுடைய நிலை என்ன, அவன் என்ன மாதிரி கண்டிஷனில் இருந்தான்றதை நம்மெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். ரைட்டுங்களா? அதுக்காக வந்து ஒரு பெரிய அவன் வந்து பெரிய செல்வச்சீமான்லாம் கிடையாது.
இப்போ வர்ற பதினேழாம் தேதி வந்து விஜயலட்சுமி கொடுத்த வழக்குல தீர்ப்பு வரப்போகுது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அந்த ஒரு வழக்கினுடைய தீர்ப்பு எந்த மாதிரி இருக்கும் சீமான்?
இல்லை, அது வந்து என்னென்னா உங்களுக்கு சில இப்போ அதிமுக வழக்கு, இப்போ ரெட்டலை வழக்கு எப்படி வந்து நிற்கிது பாருங்கள்.
ஆமா ஆமா.
ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் ஒரு ஒரு ஆண்டுகள் தான், அடுத்த மேலே தேர்தல். இப்போது நம்ம வந்து நீதி நீதியவோ மற்ற நீதிபதிகளோ அப்படின்ற விஷயத்தையோ நம்ம அதுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது போகக்கூடாது. அதுதான் போக விரும்பலைன்றது வர போகக்கூடாது. ஆனால் தீர்ப்புகள் வருவதின் பின்னணி அப்படின்ட்டு இருக்குல்ல, அதை வந்து நம்ம கவனிக்கணும். இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இந்த வழக்கு போய் சுப்ரீம் கோர்ட் இங்கே போ அப்படின்னு சொல்லி அந்த தேர்தல் ஆணையம் விசாரிக்கக்கூடாதுன்றது எடப்பாடியினுடைய ஸ்டாண்டு. எட கூடாலாம் விசாரிக்கலாம், எங்களுக்கு அதிகாரம் இருக்குன்றது தேர்தல் ஆணையம், ரைட்டுங்களா? அப்போது இன்னும் ஒரு ஒரு ஆண்டு இருக்குது, அடுத்த மேலே எலெக்ஷன் அப்படிங்கும்போது ஒரு பதினாலு மாதம் தான் இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ தேர்தல் ஆணையம் வந்து விசாரிக்கிறதுக்கு தடை இல்லை அப்படின்றது சென்னை ஹைகோர்ட்டு சொல்லுது அப்படின்னா, அரசியல் புரிஞ்ச அடிப்படை அரசியல் புரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும் இது, இந்த தீர்ப்பினுடைய பின்னணி எப்படி இருந்து. அதே மாதிரி இப்போ பதினேழாம் தேதி விஜயலட்சுமி விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் என்ன உறவுன்றது விஜயலட்சுமி பல வீடியோக்களில் போட்டு அவனை நாரடித்து காரி துப்பி செருப்பை கழுத்தி அடிக்காத ஒரே அடி செருப்பால் கூட அடிப்பண்டான்ற கூட அந்த பொண்ணு சொல்லிருச்சு. அதில் என்ன அதில் வந்து பெரிய ஒரு கோளாறு நடந்ததுன்னா, ஒரு ஒரு ஒன்றாயிரம் முன்னால் புகார் கொடுக்கும்போது ரெண்டாயிரத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் புகார் கொடுக்கும்போது இருந்த விஜயலட்சுமி அதற்கு பிறகு சீமான் தரப்பு சில பேரங்கள், இந்த அரிநாடார்னு ஒருத்தர் நாடார் சமூகத்தில் பெரிய சமூக பிரமுகர், இப்போ அவர் எந்த எந்த நாட்டு ஜெயிலில் இருக்காருன்னு தெரியல. ஒரு நாள் தமிழ்நாட்டில் இருக்காரா பெங்களூர், ஏன்னா பெங்களூர் ஒரு மோசடி வழக்கில் போனார் உள்ள, அங்கே இருக்காரான்னு தெரியலன்னு வைங்க. அவரை வச்சு மிரட்டி கிரட்டி பார்த்து உருட்டும் போது போலீஸ் வந்து எப்படியும் வந்து சீமானை தூக்கிடணுன்ற ஒரு பிளானில் இருந்தாங்க. ஏன்னா வந்து இவன் என்னென்ன பண்ணியிருப்பான்னு அவங்க தெரியும், அந்த பொண்ணு நிறையா பேசிட்டு வைங்க, அந்த பழைய நத்த கதையெல்லாம் நமக்கு வேண்டாம். ஆனால் என்ன விஜயலட்சுமிகிட்ட ஒரு பெரிய கோளாறு ஆச்சுன்னா திடீர் திடீர்னு மாற்றி பேச ஆரம்பிச்சிருச்சு. இத்தனைக்கும் வேலூர் நீதிமன்றமாக அது ஒன்று திருவள்ளூர் நீதிமன்றம்னு நினைக்கிறேன். அந்த நீதிமன்றத்தில் பெண் நீதிபதிக்கு முன்னால் தனி அறையில் நீதிபதியினுடைய நீதிமன்ற கதவுகள்லாம் சாத்தப்பட்டு பெண் நீதிபதியும் விஜயலட்சுமி மட்டும் இருக்கல, வாக்குமூலம்லாம் கொடுத்துருச்சு, ரைட்டுங்களா? வாக்குமூலம் கொடுத்த பிறகு பல்த்தி அடிச்சிருச்சு. அப்போ போலீஸ் தரப்பில் கொஞ்சம் ஜெர்க்காயிட்டாங்க, அவங்க பின்வாங்குறாங்க. என்ன இது வந்து லூஸாக இருக்கும் போலுக்கு, முன்னால் காலைல ஒன்று பேசுது, மத்தியானம் ஒன்று பேசுது, நீதிமன்றத்தில் ஒன்று பேசுது, நம்மள்ட்ட ஒன்று பேசுது, இதை நம்பி நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ண முடியாது. இவனை சீமானை வந்து கை வச்சோம்னா அதை வச்சு அவன் வந்துக்கிட்டு ஊதிக்கிட்டு மேலே அடிச்சுக்கிட்டு தெரிவான், உடுக்கடிப்பான், அதை வச்சு தாம் தூம்பேன், அடுத்து அமெரிக்க ஜனாதிபதிக்கு நிற்க போகிறேன். இப்போ இந்த இதெல்லாம் யோசிப்பாங்க தம்பி போலீஸ். ஏன்னா அப்புறம் கோர்ட்டில் வந்து நீங்கள் அசிங்கப்படுறது போலீஸு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, சரி சனியன் தொலை இது என்ன நாசமாக போங்கடா அப்படின்ட்டு போலீஸ் வந்து அதை கண்டுக்கிறல, அமைதியாக இருந்துச்சு. ஆனால் சீமான் தான் முந்திக்கிட்டு போய் இந்த வழக்கை வந்து ரத்து பண்ணணும்னு சொல்லி அவன் போய் பெட்டிஷன் போட்டவன்.
இப்போ அதுதான் பிரச்சனை.
அதுதான் இப்போ வரும், அது எப்படி வேணாலும் வரும். அது வந்து நம்ம தீர்ப்பினுடைய பின்னணியை தான் நம்ம வந்த வந்த பிறகு நம்ம பின்னணியை வந்து நம்ம நம்ம பேசலாம் ஒழிச்சு நம்ம இப்படி வரும் அப்படி வரும், நம்ம வந்து பெரிய சட்ட வல்லுநர்லாம் கிடையாது. ஆனால் இது வந்து ஒரு வகையான இவனுக்கு சீமானுக்கு செக்கு தான் அது.
ஓகே
ஆமாம், இன்னொரு அஞ்சு நாள் தானே, மூணு நாள் தானே இருக்குது, அதையும் நம்ம பார்த்துருவோம். அதனால் அது வந்து அவனுக்கு சீமானுக்கு வந்து இப்போ விஜய்க்கு ஒய் பிரிவு செக்கு, ரைட்டா, சீமானுக்கு வி பிரிவு செக்கு, விஜயலட்சுமி செக்கு, அவ்வளோதான் தம்பி.
ஓகே ஓகே
இதான் தம்பி நடக்குது. ஓகேவா? ஆ, நன்றி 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 தம்பி.
நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.